வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த Tvm குழுமத்தில் இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கங்களையும் வாழ் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, மகரிஷி அவர்களின் வாழ் மனவளக்கலை தொகுப்பு மூன்று புத்தகத்திலிருந்து தனி மனிதனும் சமுதாய கடமையும் என்ற தொகுப்பில் பக்கம் இருவ இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, அதில் தனி மனிதனும் சமுதாய கடமையும் என்ற தலைப்பில் சுவாமிஜி பாடல்கள் ஐந்து பாடல்கள் கொடுத்துருக்கார். அதில் ஒரு பாடல், உருவாகி உடல் வளர்த்து வாழ்கின்றேன், என் உடல் வளர்த்து அறிவூட்டி வாழ்வதற்கென்னை ஒரு மனிதனாக்கி வைத்தும் இன்றும் கூட உணவு உடை மற்றும் பல வசதியெல்லாம் தருகின்ற மனித இனம் தனக்கு எந்தன் சக்திதனை பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்க செய்கையாம் பற்றற்ற வாழ்க்கை பேரறமே அறிஞன் அவன் கடமையன்றோ அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு. எனக்கு உருவத்தை கொடுத்தது, அதாவது தாய் தந்தை இணைப்பின் மூலியமாக கரு உருவாகி தாய் வயிற்றில் வளர்ந்து பத்து மாதங்கள் கழித்து இந்த உலகுக்கு வந்து தாய்ப்பாலை உண்டு எனக்கு மற்றும் மற்றும் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுத்தது இந்த சமுதாயம்தான் இல்லையா? உருவாகி உடல் வளர்த்து வாழ்கின்றேன், என் உடல் வளர்த்து அறிவூட்டி வாழ்வதற்கென்னை அப்படின்னு கொடுத்துருக்காரு. எனக்கு உடல் கொடுத்தது தாய் தந்தையாக இருந்தாலும் எனக்கு வேண்டிய மற்ற உணவு மற்ற எல்லாமே கொடுத்ததெல்லாம் இந்த சமுதாயம்தான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அறிவை கொடுத்தது இந்த சமுதாயம்தான். கல்வி கற்கிறோம் நாம், ஏட்டுக்கல்வி, அது எனக்கு ஆசிரியர்கள் மூலியமாக நான் கல்லூரிக்கும் ஆரம்ப நிலையில் பள்ளிக்கும் பிறகு கல்லூரிக்கும் சென்று என் அறிவை வளர்த்து கொண்டேன். அப்போ ஒரு மனிதனை செதுக்குவது இந்த கல்வி அப்படின்னு கூட வச்சு சொல்லிக்கலாம். அப்போ ஒரு மனிதனாக்கி வைத்தும் இன்னும் இன்றும் கூட உணவும் உடை மற்றும் பல வசதியெல்லாம் தருகின்ற மனித இனம் தனக்கு எந்தன் சக்திகதனை பயன்படுத்துகின்றேன். அப்போ எனக்கு கொடுத்தது எல்லாமே உணவுலேருந்து என்னோடய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய அனைத்தையும் கொடுப்பது எது அப்படின்னு நாம் பார்க்கும்போது அது எல்லாமே இந்த சமுதாயத்தினோட இதனால தான் எனக்கு கிடைக்கிது அப்படின்லாம். இது ஒரு இதில் ஒரு பங்கு கூட என்னோடது கிடையாது. ஆக எனக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, அதாவது நான் வாழணும் அப்படின்னா எனக்கு உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே வேணும். அப்போ இதில் எதுவுமே என்னோடய பங்கு கிடையாது. உணவு கொடுக்கறது இந்த சமுதாயம், எனக்கு வேண்டிய உடைகளை கொடுக்கறது இந்த சமுதாயம். பல பேரோட உழைப்பினால தான் அந்த விதை, பருத்தி விதை இதிலேருந்து நூல் எடுத்து பஞ்சாகி அது நூற்சாலை ஆலைகளுக்கு போய் அப்புறம் உடையாக மாறி எனக்கு என்னோட மானத்தை காக்கிறதா இருக்கிறது இல்லையா? இப்படி என்னோட அன்றாட தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்கிறது இந்த சமுதாயம்தான். அப்போ எனக்கு உடலுக்கு தேவையான உணவு தர்றதும் சமுதாயம்தான். எனது மானத்தை காக்கிறதுக்கு உதவுற ஆடை கொடுக்கறது இந்த சமுதாயம்தான். என்னை மனிதனாக மாற்றுவது இந்த சமுதாயம்தான். ஆக கல்வி அறிவு அறிவை கொடுப்பது இந்த சமுதாயம். ஆக எல்லாமே இந்த சமுதாயம் கொடுக்கும்போது ஆக நான் என்ன செய்ய போகிறேன்? பெருநோக்க செய்யாம் பற்றற்ற வாழ்க்கை பேரறமே அறிஞனவன் கடமையன்றோ அப்படின்றாரு. ஆக மனிதன் எப்படி வாழ்கிறான்? பற்று, பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் இவற்றின் மேலே பற்று வச்சு வாழ்கிறான். ஆக தாமரை பூ, தாமரை இலை தண்ணியில் தான் இருக்குது. ஆனால் அது மேலே தண்ணி ஊற்றினா நிற்குமா? நிற்காது, கீழே விழுந்து இதாயிடுது இல்லையா? அந்த மாதிரி பற்றற்ற வாழ்க்கை, எல்லா உலக இன்பங்களையும் அனுபவிங்க அப்படின்னு தான் சாமி சொல்வார். இயற்கை தன் அழகை தானே ரசிக்க எடுத்த ஒரு உருவம் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மனிதனாக பிறந்திருக்கிற நாம் எல்லா இயற்கை இன்பங்களையும் அனுபவிப்போம், இயற்கையை அனுபவிப்போம், எல்லாத்தையும் அனுபவிப்போம். ஆனால் அதில் ஒரு அளவு முறை, பற்றற்று இருக்கணும் அப்படின்றார். ஆக இந்த பற்றற்ற வாழ்க்கை பேரறமே அறிஞனவன் கடமையொன்றோ அப்படின்றாரு. இதுதான் ஒரு அறி அறிஞனாக இருக்கிறவனுக்கு கடமை அப்படின்றாரு. ஆக அந்த பற்றற்ற வாழ்க்கை நிலை நாம் வாழும்போது நமக்கு நம்ம பிறவியின் நோக்கம், நம்ம அந்த இறைநிலையை அடையணுன்றது நமக்கு அப்பப்போ மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஆக பற்று இருக்கும்போது என்னால் அதை எதையுமே ந இறைநிலையை உணர்வை நாம் பெற முடியாது. ஆக அந்த பற்றற்ற நிலையை நாம் அடையணும்னா அதற்கு நமக்கு ஒரு கல்வி வேணும். அதுதான் இந்த மனவளக்கலை கல்வி. ஆக இந்த கல்வியை கற்கும்போது எனக்கு தேவையான அத்தனையுமே நான் இங்கு வந்து தெரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆக நான் எப்படி இருக்கணும், என்னை நாம் எப்படி மாற்றிக்கணும், என்னோடய கடமை என்ன, என்னோடய பொறுப்பு என்னன்றதெல்லாம் எனக்கு இங்கே மனவளக்கலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. அதுக்கு முன்னாடி நான் சாதாரண உலகியல் வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன் இல்லையா? ஆக அதை எனக்கு புரிய வைத்தது இந்த மனவளக்கலை. ஆக எல்லாமே கொடுத்த இந்த சமுதாயத்திற்கு நான் என்னுடைய உடலை உடலாலும் அறிவாலும் ஆற்றலாலும் இந்த சமுதாயத்திற்கு நான் என்னுடைய கடமையை செய்யணும். பிறருக்கு பிறர் துன்பம் போக்கி, பிறர் சிக்கல்களை போக்கி, உலக சமுதாயத்தில் அமைதி நிலவ என்னால் முடிந்த செயல்களை நான் அறச்செயல்களை செய்யும்போது அந்த இறைவனை பற்றிய உணர்வும் அறநெறி வ வாழ்க்கையும் நான் வாழும்போது ஒழுக்கத்தோடும் கடமையோடும் ஈகை எனக்கு கிடைச்சது மற்றவங்களுக்கு கிடைக்கணுன்ற அந்த நிலையில் நாம் வாழும்போது மனித வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருந்து அவன்கிட்ட இருக்கிற ஆன்மாவில் இருக்கிற களங்கங்கள் நீங்கி அவன் அந்த தெய்வ நிலையை அடைய முடியும். அதுதான் இங்கே சாமி சொல்கிறார். உருவாகி உடல் வளர்த்து வாழ்கின்றேன், என் உடல் வளர்த்து அறிவூட்டி வாழ்வதற்கென்னை ஒரு மனிதனாக்கி வைத்தும் இன்றும் கூட உணவு, உடை மற்றும் பல வசதி எல்லாம் தருகின்ற மனித இனம் தனக்கு எந்தன் சக்திதனை பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்க செய்கையாம் பற்றற்ற வாழ்க்கை பேரறமே அறிஞனவன் கடமை என்றோ அப்படின்ற பாடலில் சொல்லியிருக்கார் மகரிஷி. அதனால் பற்றற்ற நிலையில் வாழ்ந்து நாம் பிறவி பயனை எய்த எல்லாம் வல்ல இறையருள் நமக்கு துணை புரியட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.